ஹாய் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் மட்டி எடுக்கிறதுக்கு. மட்டின்னு சொன்னால் சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். சுப்பின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? சுப்பி. நாங்கள் எங்களோட ஊரில் அதை மட்டின்னு தான் சொல்லுவோம். உங்களோட ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம மட்டி எடுக்கிற இடத்துக்கு போவோம். இந்த இடம் வந்து ஆறும் கடலும் ஒன்று சேர்கிற இடம். அந்த இடத்துல இருக்கும். இது வந்து சின்ன மட்டி, பாக்கு மட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. சின்ன சின்ன இருக்கும். பெரிய மட்டி இருக்கு, அது வந்து ஆற்றுல இருக்கும், அந்த சுரியான இடத்துல இருக்கும். அது இது மண்ணுக்குள்ளே இருக்கும். கீழே தோண்டி தோண்டி எடுக்கலாம். இதுதான் அந்த கடலும் ஆறும் ஒன்று சேர்கிற இடம். இந்த ஆற்றுல தான் எடுக்க போகிறோம் இப்போ நம்ம மட்டி. நம்ம ஆற்றுக்குள்ளே மட்டி எடுத்ததை வீடியோ எடுக்க முடியலை. பாருங்கள், இதுதான் அந்த மட்டி. இதை வந்து நம்ம சட்டியில் வச்சு அவிக்கணும். அவிச்சோம்னு சொன்னால் அது விரிஞ்சு அதுக்குள்ளே இருக்கிற சதை வெளியால் வரும். அதை எடுத்து நம்ம சமைக்க வேண்டியதுதான். சரி, நம்ம இதை அவிச்சு எடுப்போம். பாருங்கள், தண்ணி சூடாக எப்படி விரிஞ்சு வருதுன்னு சொல்லி. இப்படி எல்லா மட்டியும் விரிஞ்சு வரும். பாருங்கள், எல்லா மட்டியும் விரிஞ்சிட்டு இதை இப்போ நம்ம சிப்பி வேறையாக சதை வேறையாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதை நம்ம இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இதை இப்போ நம்ம சமைக்கிறதை பார்ப்போம். எண்ணெய் சூடாகினதும் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்வோம். நம்ம இதுக்கு வேறு மசாலாக்கள் கூடுதலாக ஒன்றும் சேர்க்க போகிறது இல்லை. அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்வோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்வோம். அதோட க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டியை சேர்த்து நல்லா போட்டு வரட்டி எடுத்துக்கொள்வோம்.
தேவையான அளவு கல்லுப்பு, அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து கொள்வோம். அதோட மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்து கொள்வோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்போம். அதோட தேங்காய் பால் சேர்த்து கொள்ளணும். தேங்காய் பால் வந்து நல்லா கட்டி பாலாக சேர்த்து கொள்ளணும். அப்போ தான் அது நம்ம திரண்டு வத்தி வரக்குள்ளே கடுகு மாதிரி வரும் நமக்கு. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்கு சின்ன ஒரு கொறுக்கா புளி போட்டுக்கொள்வோம். நல்லா வத்தி வரட்டும். நல்லா வத்திது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், matti poriyal ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் ஒருக்கா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும், மறக்க மாட்டீங்க. அவ்வளோதான்.